டு பாட்டம் ஃபுல்லாவே flowers தான் யூஸ் பண்ணுவோம்.
ம் ம்
இது வந்து flowers வந்து யூஸ் பண்றதுக்கு காரணம்ன்றதே நமக்கு தேவை கிடையாது.
ஓகே
ஃப்ளவர்ஸை எதுக்கு வேணாலும் எந்த அக்கேஷனுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு யூபின் போட்டாலே உங்களுக்கு கரெக்டாக அது ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
எல்லா டைப் ஆஃப் அக்கேஷனுக்குமே யூஸ் பண்ணிக்கிறாங்க.
ம் ம்
ஹைட்ராஞ்சின்ற ஃப்ளவர் இதுல வந்து இந்த கலர்ல தான் இப்போ ஸ்பெசிஃபிக்காக நம்ம flowers பார்க்கும்போது மோர் தென் 100 flowers இருக்கு.
ஓகே
அதுல நம்ம யூஸ்வலா பண்ணி கூலிங் நீங்க அங்க எடுக்கிற வரைக்குமே இருக்கும்.
ஓகே.
அந்த அளவுக்கு நாங்க அந்த மாதிரி இந்த ஹில் ஸ்டேஷன்ல வர flowers யூஸ்வலா கட் வைக்கிறோம். வைக்க போற பிரைடுக்குமே அது வந்து கஷ்டமா இருக்கக்கூடாது, ரொம்ப அழகா இருக்கும்.
ம்.
இந்த மாதிரி நீங்க ட்ரை பண்ணி பாருங்க.
வணக்கம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டத்தில் மெயினான தேனிலே நம்ம இருக்கோம். ஸோ என்னடா ஒரு கிஃப்ட் ஷாப்பில் நிற்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. இந்த வீடியோ பர்டிகுலராக வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளவர்லேருந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக வந்து புக்கேஸ், மாலை, ஸோ அது இல்லாமல் இன்னும் நிறைய வெரைட்டிஸ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது கண்டிப்பாக வந்து நிறைய பேருக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். கடைசி வரையும் வீடியோ பாருங்க. அவங்க எப்படி வந்து ஃப்ளவர்ஸ்லேருந்து வந்து மேக் பண்ணி அடுத்தடுத்து வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக புக்கேஸ், மாலையெல்லாம் எப்படி பண்ணுறாங்கிறத நம்ம அடுத்தடுத்து வீடியோஸில் பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் மேடம்.
வணக்கம் தம்பி.
உங்களோட பேர், எங்கேருந்து வரீங்க? ஸோ உங்களை பற்றி அறிமுகப்படுத்துங்க.
என்னோட பேர் ராதா கண்ணதாசன். நான் தேனி தான். நான் இங்கே வந்து ஃப்ளாரிஸ்டாக இருக்கேன். நான் இந்த ஃபீல்டுக்கு வந்து 19 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகுது. இந்த வருஷத்துல வந்து 20வது வருஷம் ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஃப்ளவரில் நான் வேணி மேக்கிங், கார்லண்ட்ஸ், சாரிக்கு மேட்சாக பண்ணுறதுல என்னோடது ரொம்ப ஸ்பெஷல். அதை பற்றி தான் இன்னைக்கான வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன், பாருங்க.
சரி, ஓகே மேடம். இப்போ இது பண்ணுறதுக்கான ஒரு இன்ட்ரெஸ்ட் எப்படி உங்களுக்கு ஃபஸ்ட்டு?
ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் bouquet மேக்கிங் தான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு bouquet ட்ரைனிங் கிளாஸ்க்கு தான் நான் போயிட்டு வந்தேன்.
ஓகே.
அது போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி ஃப்ளவரில் நம்ம கொஞ்சம் வித்தியாசமா பண்ணலாமே, யூஸ்வலாக நார்மலாக வைக்கிற அந்த சீக்கிரமாவே வாடக்கூடிய அந்த flowers வைக்கலாமா, இந்த மாதிரி ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக பண்ணும்போது அது பிள்ளைங்களுக்குமே அதை கண்டிப்பாக ரொம்ப விரும்புவாங்க, அவங்களுக்குமே ரொம்ப பிடிக்கும்.
ம் ம் ஓகே. ம் ம்
அதை விட வெயிட்லெஸ்ஸாக இருக்கும், கொஞ்சம் லாங் லாஸ்டாகவும் இருக்கும். டைம் சீக்கிரமா வாடக்கூடிய இது இந்த கட் ஃப்ளவர்ஸ்க்கு கிடையாது. இதுக்கு வந்து லைஃப் டைம் வந்து கொஞ்சம் கூடுதல், 1 டே 2 டேஸ் கூட அந்த மாதிரி இருக்கும்.
சரி. ம்
அதனால நம்ம ஏன் இந்த மாதிரி ட்ரை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வித்தியாசமான ஒரு கான்செப்டுக்கு போனேன்.
ஓகே மேம்.
அது நல்லா போயிட்டு இருக்கு, இன்னைக்கு வரைக்கும் போயிட்டு இருக்கு, உங்களோட ஆதரவுல போயிட்டு இருக்கு.
சரி சரி, ஓகே மேம். கண்டிப்பாக இப்போ நீங்கள் நெக்ஸ்ட்டு என்னென்ன ஃப்ளவர்ஸில் பண்ணிட்டு இருக்கீங்க, அது எப்படி வந்து நீங்கள் வந்து என்னென்ன flowers வந்து டேக் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் எப்படி ப்ராசஸ் பண்ணிக்கிறீங்கிறத நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம்.
சரி, ஓகே. இப்போ அடுத்து நம்ம பண்ண போற வீடியோல தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். வாங்க, நான் வந்து ஒரு டிஃப்ரெண்டான ஃப்ளவர். ஆக்சுவலா இந்த ஃப்ளவர் வந்து எல்லா பக்கமும் கிடைக்காது, எல்லா சீசன்லையும் கிடைக்காது. ஹைட்ராஞ்சியான்ற ஒரு ஃப்ளவர்.
ஓகே மேம்.
அந்த ஃப்ளவர்ல தான் இப்போ வந்து நான் வந்து வேணி மேக்கிங் பண்ண போறேன். இது வந்து ரியல் கலர்.
ஓகே
இந்த கலர்ல இப்போ நான் பண்ண போறேன். அந்த வீடியோவை நீங்க பாருங்க, பார்த்தாலே உங்களுக்கு அது என்னன்றது தெரியும். இதுல வந்து கலர்ஸ் வந்து ஆப்ஷனல், என்ன கலர் வேணாலும் நமக்கு இந்த ரியல் ஃப்ளவர்ஸ்ல அப்படியே நம்ம பண்ணி கொடுக்கலாம்.
ஓகே. ம் ஓகே
அது வந்து 100% கேரண்டியாவே நம்ம அந்த ப்ராமிஸ் பண்ணலாம். பண்ணி இன்னைக்கு வரைக்கும் நான் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே மேம்.
சரி,
இப்போ bouquet மட்டும் தான் பண்ண முடியுமா? இதில் என்னென்ன விஷயமா நம்ம வந்து அந்த ஃப்ளவரை வந்து மாடிஃபை பண்ணி கொண்டு போக முடியும்?
flowers வந்து பொக்கேஸ் பண்ணலாம்.
ஓகே.
அப்புறம் வேணி ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா வைக்கிற மாதிரி இந்த வேணி மேக்கிங், garlands. அது இல்லாம இப்போ வந்து இது சீர்தட்டுன்னு சொல்லுவாங்க, மாப்பிள்ளை வீட்டுல இருந்து கொண்டு போறதுக்கு சீர்தட்டுன்னு சொல்லுவாங்க.
ஆமாம்,
அந்த தட்டு எல்லாமே இப்ப பாத்தீங்கன்னா ரொம்ப ட்ரெண்டிங்கா இப்ப போயிட்டு இருக்கிறது என்னன்னா, நார்மலா கொண்டு போகாம அதையுமே ஃபிளவர் மேக்கிங்ல நம்ம கவர் பண்ணி அந்த மாதிரி கொண்டு போற மாதிரி பண்ணிட்டு போறாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்குமே மலர்கள்னும் போது யாருமே வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்க. எந்த ஒரு விஷயத்துக்குமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு ஃபர்ஸ்ட் பூ மெட்டீரியல்னாக்கா நமக்கு மலர்கள் அப்படின்னும் போது அந்த மலர்களை வச்சு எதுல வேணாலும் எப்படி வேணாலும் பண்ணலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சரி,
உதாரணத்துக்கு இப்ப சாக்லேட் கொடுக்கணும்னு சொல்லி நினைப்பாங்க.
கண்டிப்பாக.
அப்ப வெறும் சாக்லேட் மட்டும் கொடுக்காம எங்களுக்கு நீங்க அதை பூவோட சேர்த்து வச்சு எங்களுக்கு அந்த சாக்லேட்டை வச்சு பண்ணி கொடுங்கன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
அப்படிங்கும்போது அந்த சாக்லேட்டையும் ஃபிளவர்ஸையும் நாங்க சேர்த்து கிளப் பண்ணி அதை ஒரு பொக்கேவா நாங்க பண்ணி நாங்க கொடுத்துட்டு இருக்கோம்.
சரி.
அது போக சாரீஸ் கொண்டு வருவாங்க. எங்களுக்கு இந்த சாரியுமே இந்த சாரி பாக்ஸ்ல எங்களுக்கு ஃபிளவர் வச்சு எங்களுக்கு அந்த மாதிரி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க.
ம்
ஸோ அந்த மாதிரியும் நாங்க பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். என்ன மாதிரி கேட்டாலும் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா எங்களுக்கு அந்த அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு.
சரி மேம்.
அதனால எந்த மாதிரினாலும் பண்ணிக்கலாம் ஐடியா.
சரிங்க மேம். ஓகே, பார்க்கலாம் நம்ம.
ஓகே, வாங்க பார்க்கலாம்.
சரி, ஓகே மேடம். இப்போ எத்தனை டைப் ஆஃப் flowers இல் வந்து நம்ம வந்து bouquets இல்லை மாலையோ மேக் பண்ணுறோம் நம்மளோட ஷாப்பில்?
அது எப்படியும் ஒரு 50 டைப் ஆஃப் flowers இல் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகேங்க மேடம்.
50 வெரைட்டி flowers இல் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே.
பட் கட் flowers ன்னு பார்க்கும்போது மோர் தென் 100 flowers இருக்கு.
ஓகே.
அதுல நம்ம யூஸ்வலாக பண்ணிட்டு இருக்கிறது 50-60 வெரைட்டி ஆஃப் flowers இல் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நான் பண்ண போறது வந்து உங்களுக்கு வேணி மேக்கிங்க்கு பர்டிகுலர் ஒரே ஒரு ஃப்ளவர் மட்டும் வச்சு நான் இப்போ பண்ணி காட்டுறேன்.
ஓகே. சரிங்க மேடம்.
அது கூட வேற கொஞ்சம் மெட்டீரியல்ஸ் வச்சு அந்த மாதிரி நீங்க ஐடியா பண்ணி பண்றேன், நீங்க பாருங்க.
ஓகே. இந்த flowers லாம் வந்து இப்போ எங்கே விளையக்கூடிய flowers இல்லை இம்போர்ட்டட் எதுவும் அந்த மாதிரியா இல்லை நம்ம ஊரில்?
இல்ல, இம்போர்ட்டட்ன்றது கிடையாது. இது எல்லாமே வந்து பெங்களூர், ஒசூர், ஊட்டி அந்த மாதிரி இந்த ஹில் ஸ்டேஷன்ல வர flowers தான்.
ஆ ஆ
யூஸ்வலாக கட் flowers ன்றதுக்கு வந்து நமக்கு வந்து ஹில் ஸ்டேஷன்ல தான் நமக்கு அது கரெக்டாக வரும்.
ஓகேங்க மேடம்.
பிளைன்ஸ்ல நமக்கு பண்றதுன்றது சாகுபடின்றது ரொம்பவே கஷ்டம். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதான் இப்போ நான் பண்ண போறது ஹைட்ராஞ்சியான்ற ஃப்ளவர்.
ஓகே. ஓகே. ம்.
இதுல வந்து இந்த கலர்ல தான் இப்போ ஸ்பெசிஃபிக்காக நம்ம இந்த வேணி மேக்கிங் நம்ம பண்ண போறோம்.
சரி, ஓகேங்க மேடம். சரி, ஓகே மேடம். இப்போ நம்ம வந்து என்ன வந்து பண்ண போகிறோம்? ஸோ இது வந்து தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
இது வந்து ப்ரோச் மாடல். இப்போ இதுதான் இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு.
ஓகே.
என்ன மாதிரி ஹேர் ஸ்டைலுக்கும் நம்ம வைக்கலாம், ஃபிஷ் ஸ்டைலுக்கு வைக்கலாம், போனிக்கு வைக்கலாம், நம்ம பன்னு வைக்கும்போது அந்த பன்னுக்குமே நம்ம வைக்கலாம்.
ஓகே.
அந்த மாதிரி இருக்கிறது. இது வந்து நார்மலாக கட்டாம இந்த மாதிரி இந்த கோல்டன் கம்பி மாதிரி கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா, இது வந்து நமக்கு ஈஸியாக ஃபிளெக்சிபிள் ஆகும்.
ஆமாம். ஓகே.
எப்படி வேணாலும் நமக்கு வந்து பியூட்டிஷியன்ஸ்க்கு வைக்கும்போது அவங்களுக்கு அட்ஜஸ்டபிளா பண்றதுக்கான பேஸ் இது.
ம். ஓகே.
அதனாலதான் இந்த த்ரெட்ல நம்ம வந்து வைக்கிறோம். வைக்க போற பிரைடுக்குமே அது வந்து கஷ்டமா இருக்கக்கூடாது, பூ வச்சுக்கிறது கஷ்டமா இருக்கக்கூடாது, கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ணணும்.
ம். ஈஸியாக. ஓகே.
அதனாலதான் இந்த மாதிரி நான் பேஸ் கொடுத்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கேன்.
சரிங்க மேடம். இதில் என்னென்ன flowers வேணாலும் நம்ம பண்ணிக்கலாங்களா?
பண்ணிக்கலாம் தாராளமா. இப்ப இதுல என்ன மாதிரி என்ன டைப் ஆஃப் flowers அவங்க கேட்கறாங்களோ, என்ன கலர்ஸ்ல கேட்கறாங்களோ அந்த மாதிரி நம்ம தாராளமா பண்ணிக்கலாம்.
ஓகே.
இதுதான் அப்படின்றது கிடையாது.
ஓகே. மெயினாக இது வந்து என்னென்ன ஃபங்க்ஷன்ஸ்க்கு எது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க அந்த மாதிரி விஷயம்?
இப்ப எல்லா ஃபங்க்ஷனுக்குமே இப்ப யூஸ் பண்ணிக்கிறாங்க. இது கல்யாண ஃபங்க்ஷனே கிடையாது.
ஓகே.
எங்க வீட்டுல சின்னதா ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, ஒரு காது குத்துற மாதிரி ஃபங்க்ஷன் நடக்குது, இல்ல பெரிய பொண்ணு ஆயிருக்காங்க அதுக்கு ஃபங்க்ஷன், இல்ல நாங்க எங்கேயாவது வெளியில போறோம் கொஞ்சம் அழகா தெரியணும் அப்படின்னு சொல்லி சொல்றதுக்காண்டி, டிஃப்ரெண்டா தெரியணும் அப்படின்னு சொல்லி சொல்றதுக்காண்டி ஃப்ளவர் கேட்பாங்க.
ம். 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 ஓகே.
அப்படின்னும் போது அது இதுக்கு தான் வைக்கிறதுன்றது இல்லாம எல்லாத்துக்குமே அவங்க வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க.
ஓகே. சரி, ஓகேங்க மேடம். இப்போ இந்த வேணி மேக்கிங்கில் என்னென்ன வந்து நம்ம இன்க்ளூட் பண்ணி நம்ம வந்து ஃபுல்லாக வந்து கவர் பண்ணுவோம்? ஃபுல் அண்ட் ஃபுல் flowers மட்டும்தானா இல்லை வேறு ஏதாவது நம்ம வந்து?
இல்ல கொஞ்சம் இந்த மாதிரி ட்ரை மெட்டீரியல்ஸும் இந்த மாதிரி வைக்கணும்.
ஓகே.
வைக்கும்போது தான் அது வந்து ஃபுல்ஃபில் ஆகும்.
ம்.
ஒருத்தங்க கேட்பாங்க வெறும் பூ மட்டும் தான் எங்களுக்கு வேணும், அதுல ஆர்டிஃபிஷியல்ல எதுவுமே எங்களுக்கு இருக்கக்கூடாதுன்னு சொல்லி இப்ப அந்த மாதிரி கேட்கறாங்க.
ம். ஓகே.
அது வந்து ரொம்ப ரேரா தான் கேட்பாங்க. இல்ல எங்களுக்கு கொஞ்சம் ஹைலைட்டுக்காண்டி வேற ஆர்டிஃபிஷியலாகவும் கூட நீங்க கொஞ்சம் ஆட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாக்க, இப்போ நீங்க பாத்துட்டு இருக்கீங்களே அந்த மாதிரி ட்ரை மெட்டீரியல் இதெல்லாம் இந்த மாதிரி வந்து ஸ்டோன்ஸா தான் கிடைக்கும்.
ஓகே. ஓகே.
ஸ்டோன்ஸா தான் தனித்தனியா தான் கிடைக்கும். அதுவாகட்டும் இதுவாகட்டும் இந்த மாதிரி தனித்தனியா தான் கிடைக்கும். இதை நம்ம என்ன பண்ணணும், நாங்க இந்த மாதிரி கம்பியில போட்டு இந்த மாதிரி நம்ம கட்டுறதுக்கு நமக்கு எது கரெக்டா இருக்குமோ அந்த மாதிரி அந்த டிசைனுக்கு ஏற்ற மாதிரி நாங்க ரெடி பண்ணி வச்சுக்குவோம்.
ம். ஓகே. ஓகே.
ரெடி பண்ணி வச்சுட்டு அந்த வேணி பண்ணும்போது ஸ்பெசிஃபிக்கா அதுக்கு வைக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு நாங்க டிசைன் பண்ணி இந்த ஸ்டோன் எதுக்கு வைக்கணும், அவங்க என்ன கலர் ட்ரெஸ் போடுறாங்களோ அந்த ட்ரெஸ் கலருக்கு கான்ட்ராஸ்டா இருக்கிற மாதிரி கொஞ்சம் பிரைட்டா தூக்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றதுக்காண்டி இந்த இதை நாங்க யூஸ் பண்ணி பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே. மேட்சிங்காக. ஓகே. சரி மேடம்.
இந்த மாதிரி வைக்கிறது.
இப்போ ரெடி பண்ணால் இது எவ்வளோ டைம் வரையும் ஃப்ரெஷ்ஷாகவே வந்து நம்ம இருக்கும்?
இல்ல இது ஒரு கண்டிப்பா ஃபங்க்ஷன் முடியிற வரைக்குமே அவங்களுக்கு கேரண்டியா நல்லா இருக்கும். அந்த பூவை வச்சு கலட்டுற வரைக்குமே எங்க நல்லா இருக்கும்.
ம். ம்.
ஏன்னா எங்களோடது வந்து டைரக்டா ஓனா ஃபார்ம்ல பர்ச்சேஸ் பண்றோம், எதுவுமே மார்க்கெட் பர்ச்சேசிங் கிடையாது.
ஓகே. ஓகேங்க மேடம்.
சில ஃபார்ம் நாங்களே வச்சிருக்கோம், லீஸ்ல அந்த மாதிரி வச்சிருக்கோம்.
ஓகே.
அதுல சம் டைப் ஆஃப் flowers நம்மளே ரெடி பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே.
அப்ப அப்படின்னும் போது எல்லாமே fresh flowers ஆ தான் இருக்கும்.
ம்.
இப்போ 2 நாள் 3 நாள் ஆனப்போ மார்க்கெட்ல நம்ம எடுத்து பண்ணுனா தான் நமக்கு அது பண்ணும்போதே அது வந்து வாடிரும்.
Okay. Okay.
இது வந்து அந்த மாதிரி இருக்காது. அதுதான் எங்களோட ஸ்பெஷாலிட்டி.
Okay.
அதுதான் டைரக்டா ஓன் ஃபார்ம் பர்ச்சேஸ்ன்றதுனால flowers க்கான லைஃப் இருக்கும்.
ஓகே.
சரி, ஓகே மேடம். இப்போ வந்து இதில் வந்து சைஸஸ்ங்கிறது எதுவும் இருக்குங்களா? எல்லாம் ஓகே.
கண்டிப்பா இருக்கு. இப்போ இதுக்கு வந்து நம்ம பண்ணிருக்கிறது வந்து ஒரு 4-5 இன்ச்சஸ் தான் நான் பண்ணியிருக்கேன்.
ஓகே.
இது வந்து நம்ம பார்ட்டி வியருக்கு போகும்போது வைக்கிறதுக்கு, பிரைடு இல்லாம பிரைடுக்கு கூட போறாங்க இல்லையா, அவங்களுக்கு வைக்கிறதுக்கு இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
சம்டைம்ஸ் பிரைடுக்குமே முதல் நாள் ஈவினிங் ஃபங்க்ஷன், ரிசப்ஷன் ஃபங்க்ஷனுக்குன்னு சொல்லிட்டு மெர்சி ஹேர் ஸ்டைல்னு சொல்லுவாங்க.
ம்.
இப்போ அதுதான் ஃபுல்லா இப்போ ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு.
ஓகே.
அதுக்கு வைக்கிறதுக்கு இப்போ இந்த மாதிரி கட்டிட்டு இதை இந்த மாதிரி கிளிப் பண்ணிடுறது தலையில.
ம். ஓகே. ம்.
இதுதான் ஃபினிஷிங்.
ம். ம்.
இந்த மாதிரி கிளிப் பண்ணிடுறது.
ஓகே.
இப்போ இதுவே வந்து ட்ரெடிஷனாக நம்ம போறோம், கல்யாணத்துக்கு நம்ம பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாக்க அதுக்கு வந்து பிரைடா வந்து கொண்டை வைப்பாங்க.
ஓகே.
யூஸ்வலா கொண்டை வச்சு நம்ம ஜவுரி வச்சு ஜட குஞ்ச வச்சு அந்த மாதிரி பண்ணுவோம்.
ஓகே.
அப்படின்னும் போது 8 இன்ச்சஸ், 10 இன்ச்சஸ், 12 இன்ச்சஸ்ன்னு சொல்லிட்டு இருக்கு. அது ஆக்சுவலா மெத்தடே வேற.
ம். ம்.
அது வந்து நம்ம மாலை கட்டுற மாதிரி அந்த மாதிரி நம்ம திண்டுன்னு சொல்லுவாங்க, வேணின்னு சொல்லுவாங்க, உருட்டு அந்த மாதிரி கட்டுறதை தான் பண்றது.
ம்.
இது வந்து முதல் நாள் பார்ட்டி வேர்க்கு அக்கேஷனுக்கு அந்த மாதிரி பண்றதுக்கான இது டிசைன். இது 4 இன்ச்சஸ்ல தலைக்கு வைக்கிறதுக்கு.
சரி. ஓகே.
இது வேணா நான் தலையில வச்சா எப்படி இருக்குன்றதை வேணா நான் கடைசியா நான் உங்களுக்கு வச்சு காட்டுறேன். நான் வந்து ஃபினிஷ் பண்ணியாச்சு, இந்த மாதிரி இருக்கு. இது வந்து இப்போ எப்படி வைக்க போறோம் அப்படின்றத நான் உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு டெமோ மாதிரி நான் பண்ணி காட்டுறேன்.
ஓகே.
இந்த மாதிரி அவங்க ஃப்ரீ ஹேருக்கும் வைக்கலாம், மெர்சி பிரைடுக்கா நமக்கு இந்த மாதிரி ஜடை போட்டு வைக்கிறதா இருந்தாலும் வைக்கலாம், இல்ல இந்த மாதிரி இப்படி பண்ணு போட்டுருவாங்க, இந்த மாதிரி பண்ணு போட்டுட்டு இப்படி சைட்ல வைக்கிறதா இருந்தாலும் வைக்கலாம்.
ஓகே. ம்.
அது நம்மளுக்கு எந்த மாதிரி வேணாலும் ஹேர் ஸ்டைல் பண்ணிக்கலாம்.
ஓகேங்க மேடம்.
ஆனா கொண்டை போட்டு ஜடை வைக்கிறதுக்கு மட்டும் இந்த டிசைன் வந்து சூட் ஆகாது.
ஓகே.
அது மட்டும் மெயின் பார்த்துக்கோங்க. இப்போ இதுதான். இப்போ இந்த மாதிரி நம்ம பின்னிட்டோம் அப்படின்னாக்க இந்த மாதிரி வச்சு அடியில கொடுத்துருப்பேன், கொடுத்து அப்படியே லாக் பண்ற மாதிரி ஜஸ்ட் ஒரு 2 யூபின் போட்டாலே உங்களுக்கு கரெக்டா அது ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ம். ம். அப்படியே வந்து நம்ம லாக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே.
இதுதான் டிசைன் இந்த மாதிரி பண்றது.
ஓகே.
ஆரிஸ்டா இப்போ நான் இன்னொரு டிசைன் உங்களுக்கு நான் புது டிசைன் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன்.
ம்.
இந்த மாதிரி நீங்க இப்போ ஜடை போட்டுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா ஜடையில வச்சுட்டு ஜடையில இந்த மாதிரி இப்படி ஃபிக்ஸ் பண்ணி கொடுங்க.
ம். ஓகே.
மேலேயே எதுவுமே பண்ண வேண்டாம்.
ம்.
இந்த மாதிரி வச்சுட்டு ஜடையில இந்த மாதிரி நீங்க இப்படி ஃபிக்ஸ் பண்ணி இப்படி வச்சு விட்டுட்டீங்கன்னா அது இன்னும் பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். இந்த மாதிரி நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும்.
ஓகே.
இதுதான் டிசைன் இருக்கிறது. இது எல்லாருக்குமே தெரிஞ்சதான் ரோஸ், நார்மலான ரோஸ். இதுக்கு பேர் வந்து ப்ளூ டேசின்னு சொல்லுவாங்க, ஃபில்லிங்க்கு வைக்கிறது.
ஓகே.
இதுக்கு வந்து கிருஷாந்தம் சொல்லுவாங்க. ஆக்சுவலா இதுலயுமே மாலை போடுவோம் நாங்க, எங்களோட ஸ்பெஷல் இதுலயுமே மாலை போடுவோம்.
ஓகே. ம்.
இது bouquet மேக்கிங்க்கு இப்போ யூஸ் பண்ண போறோம். இது மாதிரி தான் இப்போ வச்சு ஒரு குட்டியா ஒரு பஞ்சு. இது வந்து எந்த ஃபங்க்ஷனுக்கு வேணாலும் நீங்க கொடுக்கலாம். ஒரு பர்த்டேக்கு கொடுக்கலாம், யாராவது ஒருத்தவங்க வர்றாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு ரிசீவ் பண்றதுக்கு கொடுக்கலாம். இல்ல நீங்க வாங்கிட்டு போய் வீட்டுல போய் அழகா வேஷ்ல வைக்கிறதுக்கு நீங்க தாராளமா இதை எடுத்துட்டு போய் நீங்க கொடுக்கலாம்.
ம்.
அந்த மாதிரி இது வந்து ஃபிளவர்ஸ்க்கு வந்து யூஸ் பண்றதுக்கு காரணம்ன்றதே நமக்கு தேவை கிடையாது.
ஓகே.
ஃபிளவர்ஸை எதுக்கு வேணாலும் எந்த அக்கேஷனுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அது மாதிரி தான் ஒரு குட்டியா ஒரு சின்ன ஒரு bouquet ஒன்று ரெடி பண்ணி காட்டுறோம், நீங்க பாருங்க.
சரி. புக்கேஸில் வந்து எவ்வளோ flowers வைக்கணும் அப்படிங்கிறது இருக்குங்களா, இல்லை எவ்வளோ வேணாலும் ஆட் பண்ணிக்கலாமா?
கண்டிப்பா இருக்கு. ரேட்டுக்கு தகுந்ததான் நாங்க வந்து flowers வந்து bouquet டிசைனே இப்படிதான் பண்றது.
ஓகே.
இப்போ மினிமமா எங்களுக்கு ஒரு 100க்கு வேணும், 150க்கு வேணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்கன்னா இப்போ நீங்க பாக்குறீங்க இல்லையா, இந்த மாதிரி எல்லா டைப் ஆஃப் flowers.
ம்.
ஏன்னா உங்களுக்கு நம்ம 100 ரூபா 150 ரூபா கொடுக்கணும், நமக்கு கலர் கலரா flowers இருக்கணும் அப்படின்னா தான் அவங்களுக்கு பிடிக்கும் வாங்குறவங்களுக்கு.
ஆமாம் ஆமாம்.
இந்த மாதிரி பண்ணுவோம். இதுவே இப்போ நமக்கு 500க்கு மேல 1000க்கு மேல போகுது அப்படின்னும் போது இந்த மாதிரி மல்டி கலர்ஸ் மேக்ஸிமம் யூஸ் பண்ண மாட்டோம்.
ம். ஓகே.
மோனோ கலர் தான் நாங்க வந்து யூஸ் பண்ணுவோம். அப்படி வச்சு பண்ணும்போது தான் அது bouquet பாக்குறதுக்கு ஒரு என்ன சொல்றது, அது ஒரு ஃபினிஷிங், அது ரொம்ப ஒரு அழகான ஒரு ஃபினிஷிங் கிடைக்கும்.
ம். சரி. ஓகே.
யூனிக்கான ஒரு அவுட்லுக் கிடைக்கணும் அப்படின்னும் போது பர்டிகுலரா அந்த ஒரு கலர் இல்லாட்டி 2 கலர் மட்டும் வச்சு ஒரு பஞ்ச் பண்ணுவோம், இல்ல பாஸ்கெட்ல அந்த மாதிரி பண்ணுவோம்.
ஆ. ஓகேங்க.
இது வந்து இப்போ நீங்க இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா 300 ரூபாய்க்கு இந்த மாதிரி டிசைன் நம்ம பண்ணிக்கலாம். அதுக்கு தான் இப்போ நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே.
மேடம், இப்போ அடுத்தது என்ன ப்ராசஸ் அது?
இப்போ வந்து ஃப்ளவர் வைக்கிறது முடிஞ்சிருச்சு.
ஓகே.
அடுத்து இப்போ ரேப் பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
இதுதான் வந்து பேசிக் மாடல்.
Okay madam.
யூஸ்வலாக bouquet அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த மாதிரி பார்த்தீங்க, இந்த மாதிரி.
ம்.
இப்போ இதில் தான் அவங்க கஸ்டமர் எந்த மாதிரி கேட்குறாங்க, எந்த அக்கேஷனுக்கு கொடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி ரேப் பண்ணுற டிசைனும் இருக்கு.
ஓகே. ஓகே மேடம்.
இப்போ நம்ம நார்மலான டிசைன் தான் இப்போ பண்ணிட்டு இருக்கோம். இப்போ அதுக்கு தான் இப்போ ஃபினிஷ் பண்ணுறோம் பாருங்க.
ஓகே.
வந்து எங்களுக்கு வந்து ரேப்பர் எதுவுமே வேண்டாம், எங்களுக்கு ஃப்ளவரா மட்டும் இந்த மாதிரி பஞ்சா கொடுங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம்.
அது எதுக்குன்னா அவங்க எடுத்துட்டு போய் அவங்க வீட்டில் வேஷ்ல வச்சுருவாங்க.
Okay okay.
வேஷ்ல வைக்கிறதுக்குன்னு சொல்லிட்டுமே டிசைன் இருக்கு. அதுக்கு வந்து இந்த மாதிரி ரேப்பர் இல்லாமல் வெறும் ஃப்ளவரை மட்டும் நம்ம பஞ்சா பண்ணி போய் வேஷ்ல வைக்கிறது.
ம்.
இது வந்து ஒரு டைப் ஆஃப் பேப்பர். உள்ள பாத்தீங்கன்னா நமக்கு அந்த மாதிரி சீ த்ரூ பேப்பர் போட்டுறது.
ஓகே.
முதல்ல ஃபர்ஸ்ட் இந்த பேப்பர்ஸ் தான் இருந்துச்சு.
ஓகே.
இப்பதான் எல்லாமே இந்த மாதிரி இப்போ different different type of materials வர ஆரம்பிச்சிருச்சு. அதுல ஒரு டைப் தான் இப்போ நீங்க பாத்துட்டு இருக்கிறது.
ஓகே.
இப்போ இதுலயே வந்து நாங்க யூஸ்வலா இப்போ இதுக்கு வந்து பேசிக் மாடல்ன்றதுனால ரெண்டு அடுக்கு கொடுக்குறோம்.
ம்.
இதுலயே நமக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஸ்டெப் பை ஸ்டெப்பா அந்த மாதிரி நமக்கு கொடுக்க கொடுக்க அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு ரேட் ரைஸ் ஆகும்.
ஓகே.
அதுதான் டிசைன்.
சரிங்க. ஓகே மேம். இப்போ நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போகிறோம்?
இப்போ நெக்ஸ்ட் வந்து மாலை.
ஓகே.
வெட்டிங்க்கு போட போகிற வெட்டிங் ரிசப்ஷன் எதுக்கானாலும் இந்த மாலை வந்து யூஸ் பண்ணலாம்.
ம்.
அதில் வந்து இப்போ ரெண்டு கலர் வச்சு உங்களுக்கு பண்ணி காட்ட போகிறோம்.
ம். ஓகே.
அந்த வீடியோ தான் இப்போ ரெடி ஆயிட்டு இருக்கு. இப்போ அதுக்கான flowers தான் இப்போ ரெடி ஆயிட்டு இருக்கு.
ஓகே.
பாருங்க, வீடியோக்குள்ளார போவோம்.
ம்.
இப்போ தான் மாலை ஒர்க் இப்போ ஸ்டார்ட் ஆயிருக்கு.
ஓகேங்க மேடம்.
ரெண்டு கலருமேவும் கோல்டு வந்து நாங்கள் யூஸ் பண்ண போகிறோம். கோல்டு எதுக்குன்னா காமன், ஏன்னா அது வெட்டிங்க்கு ஃபங்க்ஷனுக்கு போட போகிற மாலைன்னும் போது நமக்கு அதில் கோல்டு கண்டிப்பாக மிக்ஸ் பண்ணாதான் பார்க்கறதுக்கு ஃபோட்டோஸ்க்கு பார்க்கறதுக்கும் அழகா இருக்கும்.
ஓகே. ம்.
அவங்க ட்ரெஸ்ஸுக்குமே அது வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப எடுப்பாக அழகா தெரியும்.
ஓகே.
அதனால தான் இப்போ இந்த மாலை போயிட்டு இருக்கு. எனக்கு கொஞ்சம் தடிமன் ஏற்றுங்க.
சரி மேடம். இப்போ இதுக்கு யூஸ் பண்ணுற அந்த கலர்ஸாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து நம்ம ட்ரெஸ்ஸஸில் வந்து படுறதோ இல்லைன்னா வந்து ஏதாவது தண்ணி படுறதுனால ஏதாவது லீக் ஆக எதுவும் வாய்ப்பு இருக்குங்களா அது மாதிரி?
இல்லை, கண்டிப்பா அதுக்கான வாய்ப்பு கிடையவே கிடையாது. ஏன்னா இதுக்கு நாங்கள் இப்போ யூஸ் பண்ற இந்த ஃப்ளவரே வந்து ரொம்ப குவாலிட்டியான ஃப்ளவர்.
ஓகே.
கட் ஃப்ளவர்ஸ்லயே பார்த்தீங்கன்னா இந்த ஆர்கிட்ன்ற ஃப்ளவருக்கு எப்பயுமே நம்பர் 1 இடம்.
ம். ஓகே.
ஏன்னா இது வந்து விஐபிக்கு கொடுக்க போற பொக்கேஸ்க்கெல்லாம் ஃபுல்லாக அவங்க இந்த மாதிரி flowers தான் யூஸ் பண்ணுவாங்க.
ஓகேங்க மேடம்.
இது ஃபர்ஸ்ட் flowers, இது வந்து குவாலிட்டியான flowers. நாங்கள் யூஸ் பண்ண போற இந்த டின்னுமே பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரேவுமே வந்து இந்த டிசைன் மாஸ்டர்ன்ற பிராண்டு.
Okay madam.
இது வந்து ரொம்ப குவாலிட்டியானது.
ம்.
அடிச்ச நிமிஷம் நமக்கு உடனே அது வந்து ட்ரை ஆயிடும். ஃப்ளவர்ல இருந்து நமக்கு எந்த ஒரு ஸ்மெல்லுமே நமக்கு வராது.
ஓகே. ம்.
அதை விட நமக்கு வேர்வை பட்டாலோ இல்ல நமக்கு தண்ணி நம்ம மேல பட்டாலோ கண்டிப்பா இது வந்து நமக்கு ஒட்டாது ட்ரெஸ்ல.
ஓகே மேடம்.
ஏன்னா அவங்க வந்து கல்யாணத்துக்கு கட்ட போற சாரி எல்லாமே வந்து ரொம்ப காஸ்ட்லியான ட்ரெஸ் அவங்க வந்து வியர் பண்ணிருப்பாங்க.
கண்டிப்பாக மேம்.
அப்படின்னும் போது 100% கண்டிப்பா இது வந்து ட்ரெஸ்ல நமக்கு ஒட்டாது.
ஓட்டாது. சரி மேடம். இப்போ வந்து இது எவ்வளோ டைம் வரையும் இருக்கும் நமக்கு வாடாமலோ இல்லைன்னா அந்த கலர் வந்து கரையாமலோ?
கலர் கண்டிப்பா இந்த பூ நம்ம மாலை டிஸ்போஸ் பண்ற வரைக்குமே இந்த பூல இருந்து இந்த கலர் வர்றதுன்றது சாத்தியமே இல்லை.
ஓகேங்க மேடம்.
நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணிட்டோம், இதை வந்து திரும்ப பழையபடி நமக்கு இந்த பூவை ஒயிட் ஆக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா பாசிபிலிட்டிஸ் கிடையவே கிடையாது.
ம். ஓகே. ஒன்ஸ் பண்ணால் பண்ணது தான்.
இதை பண்ணா பண்ணதான். இதை வந்து ஒரு வருஷம் கழிச்சு அவங்க மாலையை தண்ணியில விடும்போது கூட இந்த பூல இந்த கலர் இப்படியே தான் இருக்கும்.
ஓகே.
இது கலர் வந்து மாறுறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
சரி.
அது மாதிரி இப்ப இந்த இது நம்ம பண்றோம் அப்படின்னாக்கா கண்டிப்பா காலையில போட்டாங்கன்னா சாயங்காலம் வரைக்குமே இந்த மாலை வந்து அப்படியே தான் இருக்கும், வாடாது, உதிராது, வெயிட்டே இருக்காது.
அப்படியே தான் இருக்கும். ம்.
அதை விட அவங்க வந்து போட்டுட்டு இருக்காங்க, ஐயோ எங்களுக்கு வந்து மாலை ரொம்ப வெயிட்டா இருக்கு, எங்களால் அதை போட்டுட்டு இருக்க முடியல அப்படின்ற அந்த தாட்டே வரவே வராது. அந்த மாதிரி வெயிட்லெஸ்ஸாக இருக்கும் இந்த பூல மாலை.
சரி மேடம், இப்போ இதில் வந்து கலர் வந்து இந்த மாதிரி தான் கொடுக்க முடியுமா, இல்லை இன்னும் டிஃப்ரென்ஸாக வேறு கலர் கொடுக்கலாம்?
என்ன மாதிரி கலர் வேணாலும் இதுல நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
ஃப்ளவர் ரெண்டு ஃப்ளவர் தான் வைக்க முடியுமா, இல்லை அதுக்கு
இல்ல வேற எந்த மாதிரி flowers இதுல கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் அது வந்து உங்களுக்கு சாம்பிள் அப்படின்றதுனால உங்களுக்கு இந்த மாலையில இது இந்த ரெண்டு ஃப்ளவர் மட்டும் கோம்போவா வச்சு பண்ணி காட்டுறோம்.
ஓகே,
இதுல எங்களுக்கு இன்னும் வேற டைப் ஆஃப் flowers வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னா கண்டிப்பா அதை வந்து இதுல நாங்க மெர்ஜ் பண்ணி நாங்க பண்ணுவோம் கண்டிப்பா.
அவங்களோட ரெக்குயர்மெண்ட் ஏற்ற மாதிரி நீங்கள். சரி, இது வந்து okay madam.
என்ன மாதிரி கேட்டாலும் டிசைன் பண்ணலாம், No limitation.
Okay, இப்போ சரி, ஓகே மேடம். இப்போ வந்து இப்போ இந்த வெட்டிங்க்கு மாலை வாங்குறாங்க அப்படின்னா நம்ம ஊரில் உள்ளவங்க மேக்ஸிமம் வந்து தேடி வாங்கிட்டு போயிடுவாங்க, இல்லை நம்ம போய் கொடுத்துடலாம். இப்போ வெளியூரில் வந்து பார்த்துட்டு வாங்கணும்னு நினைக்கிறாங்கன்னா அவங்களுக்கு எப்படி போகும், அது வந்து அதை பற்றி தெளிவாக சொல்லுங்கள்.
கண்டிப்பா பண்ணிட்டு இருக்கோம். நாங்க வெளியூருங்களுக்கு எல்லா ஊருக்குமே நாங்க சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். முதல்ல அவங்க சொல்லிடுவாங்க.
ம்,
நாங்க இப்ப எல்லா ஊருக்குமே இப்ப பஸ் ஃபெசிலிட்டிஸ் வந்துருச்சு. எந்த ஊருக்குமே முதல்ல தான் பஸ் அந்த அளவுக்கு ஃப்ரீக்வன்சி கிடையாது.
கண்டிப்பாக.
இப்ப எந்த ஊரா இருந்தாலுமே நமக்கு பஸ் ஃபெசிலிட்டிஸ் பிரச்சனையே கிடையாது.
ம்,
நாங்க பஸ்ல நீட்டா தெர்மாக்கோல் பேக்கிங் போட்டுருவோம். போட்டு ட்ரை ஐஸ் இருக்கு, அந்த ட்ரை ஐஸ் ஃபினிஷிங் பண்ணி நாங்க அந்த இதுல ஃபில் பண்ணி நீட்டா பேக் போட்டு நாங்க அனுப்பிடுவோம்.
ஆ,
அனுப்பிட்டு நாங்க பஸ்ஸையுமே போட்டோ எடுத்து அனுப்பிடுவோம்.
ஓ,
இப்பதான் வாட்ஸ்அப் வந்துருச்சு இல்லைங்களா, இந்த மாதிரி இந்த டைமுக்கு உங்களுக்கு இந்த பஸ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க பஸ் டிரைவர் கண்டக்டர் நம்பர் கொடுத்துருவோம்.
ஓகேங்க.
அவங்களுக்கு நாங்க இன்ஃபார்ம் பண்ணிடுவோம்.
ஓகே,
அவங்களே வந்து அந்த ஊருக்குள்ளார போறதுக்கு முன்னாடியேவும் அந்த பஸ்ல இருந்து அவங்களே கூப்பிட்டுருவாங்க.
ஓகே,
கூப்பிட்டு பாட்டுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி இந்த இடத்துல வந்திருக்கு, நீங்க இந்த இத்தனை மணிக்கு வந்துருங்கன்னு சொல்லிடுவாங்க. அவங்க கலெக்ட் பண்ணிக்கலாம்.
ஓகே.
அதனால உங்களுக்கு அதுல எந்த ஒரு ப்ராப்ளமும் வரவே வராது.
ம், இப்போ அதர் ஸ்டேட்ஸ்லாம் எதுவும் போக வாய்ப்பு இருக்குங்களா, இல்லை உள்ள மட்டும் தான் போகுது?
இருக்கு, அனுப்பியிருக்கமே. எனக்கு ஒரு தடவை இங்கிருந்து மும்பைக்கு வாங்கி போயிருக்காங்க. அவங்க வந்து பிளைட்ல போனாங்க, நாங்க மதுரை வரைக்கும் அனுப்பிட்டோம். மதுரை இருந்து அவங்க ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிட்டாங்க.
ஓகே,
எடுத்து அவங்க அங்கிருந்து அந்த மாதிரி எடுத்துட்டு போய்க்கிறாங்க. கேரளாக்கு அனுப்பிட்டு இருக்கோம்.
ஓகே.
அதுவும் இல்லாம இப்ப எங்க ஷாப்ல நாங்க இந்த 20 வருஷமா இந்த ஃபீல்டுல இருந்து நாங்க பண்ணிட்டு இருக்கிறதுனால தேனியில இருந்து மேக்ஸிமம் எல்லா பஸ்ல டிரைவர் கண்டக்டர்ஸ்க்கு இந்த மாதிரி bouquet ஷாப் இங்க இதுல இருந்து வருது அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்களுக்கு தெரியும்.
ம், சரி.
புதுசா வர்றவங்களுக்கு கூட பழச முதல்ல இருக்கிறவங்க சொல்லிடுவாங்க, இந்த மாதிரி வந்துச்சுன்னா நீங்க ஃபாலோ பண்ணி கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டுன்னு.
ஓகே.
ஸோ நாங்கள் அதுக்காக நாங்கள் போய் நாங்கள் வந்து கஸ்டமர்க்கு நாங்கள் கலெக்ட் பண்ணிக்குவோம், நாங்கள் அனுப்பிடுவோம், அவங்க அங்கே எடுத்துக்குவாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. எந்த டைம் வேணாலும் நீங்கள் சொன்னாலும் நாங்கள் பண்ணி கொடுக்குறதுக்கு ரெடியாக இருக்கும்.
ஆ,
இதுல இந்த ரெண்டு கலர்ஸ் தான், ரெண்டு flowers தான் அப்படின்றது கிடையாது.
ஜஸ்ட் இது வந்து
இதுலேயுமே வேற என்ன டைப் ஆஃப் ஃப்ளவர்ஸுமே நிறைய டிசைன்ஸ் இருக்கு.
ஓகே.
இதுலேயுமே நாங்கள் ஒரே மாலையில எங்களுக்கு 5 டைப் ஆஃப் flowers வேணும்னு கேட்பாங்க.
ம், ஓகேங்க.
அந்த மாதிரியுமே நாங்கள் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ மாலை பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு.
Okay madam.
இதுதான் வந்து டிசைன்.
ம்,
ஆக்சுவலாக நமக்கு வந்து அவங்க பொண்ணு மாப்பிள்ளையோட ஹைட்டை வச்சு நம்ம டிபெண்டிங் அப்பான் ஹைட்டை வேரி பண்ணிக்கலாம்.
ஓகே.
இன்னும் கொஞ்சம் லென்த்தாக வேணும்னாலும் லென்த்தாக போட்டுக்கலாம். இல்லை பொண்ணு மாப்பிள்ளை கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்காங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஷார்ட்டாக போட்டுக்கலாம்.
ஆ, ஓகேங்க.
இது வந்து இப்போ இதில் ஜாயின் பண்ண போகிறோம்.
ஓகேங்க மேடம்.
அதை பாருங்க, உங்களுக்கு பார்த்தா உங்களுக்கு அடுத்து தெரியும்.
ஓகே. ஃபைனலாக வந்து கீழே வந்து அந்த இது.
ஆமாம், கீழே வந்து நம்ம அந்த டாலர் ஜாயின் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ,
எங்களோட இதில் ஸ்பெஷல் என்னென்னா மேக்ஸிமம் பீட்ஸையுமே அவாய்ட் பண்ணிடுவோம். ஏன்னா அந்த பீட்ஸ் வச்சுட்டோம் அப்படின்னாக்கா இந்த மாலையில வந்து இந்த அளவுக்கு நமக்கு லுக்கு வராது. ஃபுல்லாக பீட்ஸ்னா அந்த பாசியாக வைப்பாங்க.
ஓகே.
அந்த மாதிரி பாசியாகவும் வச்சு கீழே வந்து கொஞ்சம் போடுவாங்க.
ஆ, ஓகே.
அந்த மாதிரி நாங்கள் யூஸ் பண்ண மாட்டோம். டாப் டு பாட்டம் ஃபுல்லாகவே flowers தான் யூஸ் பண்ணுவோம்.
ம் ம் ம்,
அப்போதான் அது பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப ரிச்சான லுக்கு நமக்கு அவுட்லுக்காக கொடுக்கும்.
ஓகே,
பாசி வச்சுட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த மாலைக்கான ஒரு அழகே வந்து நமக்கு போயிடும். இப்போ இதில் பாருங்க, பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த பீட்ஸே தெரியாது.
ஓகே,
ஃபுல்லாக நமக்கு பூவாகவே தான் இருக்கும். கீழேயுமே அந்த பூ தான் ஃபுல்லாகவே வைப்போம்.
ஓகே.
மாலை ஒர்க் முடிஞ்சிருச்சு.
ஓகே.
அடுத்து வந்து பேக்கிங் அண்ட் ஃபார்வர்டிங். இது வந்து இப்போ இந்த பாக்ஸ் வந்து கேரளாவுக்கு தான் போகுது. தெர்மோகோல் பாக்ஸ். இதுதான் வந்து ட்ரை ஐஸ் பேக்கிங்ல நாங்கள் போட்டுருவோம். இதை நாங்கள் பேக் பண்ணும்போது எந்த மாதிரி இந்த ஃப்ளவர் இருக்கோ அதே மாதிரி உங்களுக்கு கூலிங் நீங்கள் அங்கே எடுக்கிற வரைக்குமே இருக்கும்.
ஓகே.
அந்த அளவுக்கு நாங்கள் நம்பர் ஆஃப் குவான்டிட்டி போட்டுருவோம். போட்டு இப்போ இந்த மாதிரி இதை பேக் பண்ணி கேரளாவுக்கு தான் இப்போ ரெடி ஆயிட்டு இருக்கு.
சரிங்க. இது வந்து கசங்காமல் அப்படியே வந்து ஃப்ரெஷ்ஷாகவே.
கசங்காம உங்களுக்கு அப்படியே இப்போ எங்க கையில பார்க்கும்போது எப்படி இருக்கோ அதே மாதிரி ஃபினிஷிங்ல உங்களுக்கு திருப்பி அவங்க எடுக்கும் போதுமே அப்படியே இருக்கும்.
ஆ.
அதுதான் எங்களோட ஸ்பெஷல். சென்னைக்கு அனுப்பியிருக்கோம், பெங்களூருக்கு அனுப்பியிருக்கோம், இங்க இந்த சைட்ல லாஸ்ட்ல திருநெல்வேலி அனுப்பியிருக்கோம்.
ம்.
அது மாதிரி எங்க ஊர்ல இருந்து போகாத ஊருன்றது கிடையாது. எல்லா ஊருக்குமே நாங்க சப்ளை பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே மேம். இப்போ bouquet வை தாண்டி வேறு என்னென்ன விஷயங்கள் பண்ணுறீங்க, அதை பற்றி சொல்லிடுங்க.
இப்போ எங்களோட bouquet ஷாப்ல கிஃப்ட்டும் வச்சிருக்கோம் கொஞ்சம். ஏன்னா பொக்கேஸ் கூட வரவங்க சம்டைம்ஸ் ஏதாவது கிஃப்ட்டும் எங்களுக்கு வச்சு பேக் பண்ணி கொடுக்க சொல்லுவாங்க.
ம்.
அதுக்காண்டி தான் இப்போ நீங்க பாத்தீங்கன்னாக்கா இதுல எல்லாமே கிஃப்ட். அதுல ஸ்பெசிஃபிக்கா நாங்க பண்றது வந்து இந்த ஊதுபத்திங்க.
ம்.
இது வந்து எங்களோடது வந்து ரொம்ப ஸ்பெஷல். என்னன்னா மேக்ஸிமம் இந்த பிராண்ட் வந்து எங்கேயுமே வந்து வெளியில மார்க்கெட்ல கிடைக்காது.
Okay.
இது வந்து எங்களோட ஓனா நாங்க இது எடுத்து நாங்க பண்ணிட்டு இருக்கோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு பத்தி வந்து மனம் மூச்சு அடைக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இதுல எதுவுமே இருக்காது.
Okay.
மெயினா இதுல எல்லாமே இது வந்து ஆர்கானிக் பேஸ்ல தான் நாங்க பண்ணிட்டு இருக்கோம்.
Okay.
இதுல வந்து இப்ப ஏதாவது ரெண்டு எடுத்தீங்கன்னா கண்டிப்பா ஒன்னு ஃப்ரீ, அந்த மாதிரி buy 2 get 1 free, அந்த மாதிரி இதுல தான் நாங்க இதை வச்சிருக்கோம்.
Okay. Okay.
அதுல ரொம்ப ஸ்பெஷல் வந்து இந்த கொசுபத்தி. கொசுபத்தி வந்து யூஸ்வலா எந்த மாதிரி கொசுபத்தி ஆளவுக்கு வந்து நம்ம எந்த மாதிரி பிராண்ட் நம்ம வந்து கரண்ட்ல போடுறதாகட்டும் இல்ல நம்ம பொருத்தி வைக்கிறதாகட்டும் எதுவா இருந்தாலுமே வந்து மூச்சு பயங்கரமா முட்டும்.
ம்.
அது நிறைய பேருக்கு அது சேராது, குழந்தைங்களுக்கு சேராது, வயசானவங்களுக்கு சேராது. இது வந்து பியூரா ஆர்கானிக்.
ஓகே.
நமக்கு அந்த மாதிரி வந்து ஸ்மெல் எதுவுமே இருக்காது. நமக்கு வந்து மூச்சு முட்டுது அப்படின்றதே இருக்காது. இது வந்து 120 ஸ்டிக் இருக்கும், 100 ருபீஸ்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம்.
ம்.
பட் ஒன்னு பொருத்தி வச்சாலே போதும், அந்த கொசு வந்து சித்தும் அங்க விழுகாது.
ம்.
பட் அந்த இதுக்கு கொசு வரவே வராது.
ஓகே.
இது வந்து மெயினா எங்களோட ஃபாஸ்ட் மூவிங் எங்களுக்கு போயிட்டு இருக்கு. ஊதுபத்தியுமே வந்து எங்கிட்ட தேடி கேட்டு வந்து வாங்கிட்டு போவாங்க. எங்களுக்கு இது வேணும், நல்லா இருக்கு, ஏன்னா அது வந்து மார்க்கெட்ல இல்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டுட்டு போவாங்க.
ம்.
அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த ஹேர் டை, இதுவுமே வந்து பியூரா ஆர்கானிக் தான்.
ஓகே.
நிறைய டை பாத்தீங்கன்னா நமக்கு அப்ளை பண்ணும்போது சம்டைம்ஸ் ஸ்கின்ல பட்டுச்சுன்னா அது பிளாக் ஆயிடும், இல்லாட்டி அலர்ஜி ஆயிரும். இந்த மாதிரி இது எதுவுமே இருக்காது நமக்கு.
ம்.
அதை விட இது மெயினா கஸ்டமர் எங்கிட்ட சொல்ற அவங்க ரிவ்யூ கொடுக்கறது என்ன கொடுக்குறாங்கன்னா, ஹேர் டை அடிச்ச ஹேர் மாதிரியே எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது, நார்மல் ஹேர் மாதிரியே எங்கள்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டுன்னு.
ம்.
ஸோ இது வந்து இது எங்களோட ரொம்ப ஒரு பெரிய பிளஸ் எங்களுக்கு ஃபாஸ்ட் மூவிங் போயிட்டு இருக்கு.
ஓகே.
அப்புறம் அதே மாதிரி இந்த பெயின் கில்லர், இது சாரி நமக்கு இப்போ இந்த அடிபட்டுருச்சு வலிக்குது அந்த மாதிரி இருந்துச்சுன்னா இதுவுமே எங்களோட ஃபுல்லா ஆர்கானிக் தான்.
ஓகே.
இதுவுமே அப்ளை பண்ணா இது நாங்களே அனுபவபூர்வமா நாங்க பார்த்திருக்கோம்.
ம்.
அப்ளை பண்ணா அந்த அப்ளை பண்ண இடத்துல நமக்கு உடனே நமக்கு பெயின் ரிலீஃப் ஆயிரும். அந்த மாதிரி இதுவும் பண்ணிட்டு இருக்கோம். அப்புறம் அது மாதிரி இது வந்து ஜஸ்பான் பேபிக்கு கிஃப்ட் ஷாப் பண்றதுனால ஜஸ்பான் பேபிக்காண்டி கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னா ஒரு பிறந்த குழந்தைக்கு என்னென்ன நமக்கு நெசசிட்டியோ அது எல்லாமே இதுக்குள்ளார இருக்கும்.
ஆ.
இந்த ஒரு பேக் கொடுத்தாலே நமக்கு சரியா போயிடும்.
ஓகே.
அது இது எங்களோட ஸ்பெஷல். அப்புறம் அது மாதிரி இது வந்து தேன், ஒரிஜினல் தேன்.
ஓகே.
இது வந்து இந்த தேனை வந்து டேஸ்ட் பண்ணா மட்டும்தான் நமக்கு வெளியில கிடைக்கிற தேனுக்கும் இதுக்கும் எவ்வளவு ஒரு டிஃபரெண்ட்ன்றது தெரியும். ஏன்னா இது வந்து திக் ஃபாரஸ்ட்டுக்குள்ளார போய் எடுத்துட்டு வர தேன்.
ஓகே.
அவங்க தேன் இறக்குறவங்களை வச்சு நம்ம அந்த மாதிரி தேன் எடுத்து அதை ஃபில்டர் பண்ணி அந்த மாதிரி கொடுக்குறது. இதுவுமே கேரளால இருந்து அந்த மாதிரி வருது.
ஓகேங்க.
இதுவுமே நிறைய நம்மகிட்ட வந்து கேட்டு வாங்கிட்டு போவாங்க இது. அப்புறம் அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த யூக்கலிப்டஸ் ஆயில், இதுவுமே வந்து ஓனா நாங்க தயாரிக்கிறது தான்.
ஓகேங்க.
அது ஃபாரஸ்ட்ல இருந்து நமக்கு அந்த இதுல அந்த இலையில இருந்து எடுத்து அதை அப்படியே இதை அப்ளை பண்ணி இது கூட எந்த கெமிக்கலுமே ஆட் பண்ணல.
ஓகே.
லைட்டா ஒரு சொட்டு ரெண்டு சொட்டு நம்ம தலையில எடுத்து வச்சாலோ இல்ல நம்ம குளிக்கும் போது ஹாட் வாட்டர்ல ரெண்டு சொட்டு விட்டு குளிச்சாலோ நமக்கு இருக்கிற அந்த பெயின் எல்லாமே நமக்கு ரிலீஃப் ஆயிரும்.
ம்.
இதுவுமே யூஸ் பண்ணி பார்த்தா மட்டும்தான் இது தெரியும்.
ம்.
இதோட அந்த காட்டத்தை வச்சு நமக்கு தெரிஞ்சுக்கலாம் அது எந்த அளவுக்கு பியூர் அப்படின்னு சொல்றது.
ஓகேங்க.
அது ஒண்ணு. அப்புறம் காஃபி பவுடர், காஃபி பவுடர் இதுவும் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் என்னென்ன ஒரிஜினல் காஃபி பவுடர் நமக்கு கூர்க்குல இருந்து வருது.
ஓகே.
இதுவுமே இங்கே வெளியில இப்போ நான் காட்டுற எந்த ப்ராடக்ட்டுமே வெளியில எங்கேயுமே உங்களால வாங்க முடியாது. ஏன்னா இது எங்களோட ஓன் இதுவாக நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். இது ஒன்று. அப்புறம் பெப்பர், இதுவுமே அப்படிதான் எஸ்டேட்ல இருந்து டைரக்டா. இதுவுமே எந்த ஒரு கெமிக்கலுமே ஆட் பண்ணாதது.
ம்.
அப்படியே இந்த செடியில இருந்து பறிச்சு அதை அப்படியே நம்ம வெயில போட்டு உணர்த்தி அதை க்ளீன் பண்ணி வச்சிருக்கிற இந்த பெப்பர்.
ஓகே.
இதுவுமே இதனோட அந்த நம்ம யூஸ் பண்ணாதான் இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கிற எல்லா பொருளோட வேல்யூமே அது நமக்கு தெரியும். ஏன்னா எங்கிட்ட அந்த மாதிரி யூஸ் பண்ணிட்டு வந்து யூஸ் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கிட்டு போற கஸ்டமர்ஸ் தான் எங்களுக்கு நிறையா.
ஓகே.
சொல்லட்டுமா? இப்போ இது பெப்பர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆர்கானிக்ல கரெக்ட், இந்த ஷாம்பு. இந்த ஷாம்புமே பார்த்தீங்கன்னா பியூர் ஆர்கானிக் தான்.
ஓகே.
இதுவுமே நமக்கு வந்து யூஸ் பண்ணா இப்போ நாங்களாம் ஃபுல்லாக இப்போ இதுதான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
ஹேர் ஃபால் இருக்காது, டேண்ட்ரஃப் ப்ராப்ளம் வராது.
ம்.
லைட்டா தண்ணியில டைலூட் பண்ணி நம்ம அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னாக்க நமக்கு அந்த ஹேர்ல நல்ல டிஃபரன்ஸ் தெரியும்.
ம்.
மெயினா ஃபாலிங்கிறது அப்படியே நின்று போயிருது. இது ஃபுல் நாங்க யூஸ் பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு நாங்க யூஸ் பண்ணிட்டு தான் நாங்க இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிற எல்லா பொருளுமே நாங்க ஒரு தடவை யூஸ் பண்ணி பார்த்துக்குவோம்.
ம். ம்.
எங்களுக்கு மட்டுமே இல்ல, இப்போ மத்தவங்களுக்குமே அது எங்களுக்கு வேண்டியவங்களுக்கு நாங்க கொடுத்து யூஸ் பண்ணி பார்க்க சொல்லிட்டு ஓகே பெட்டரா இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு அப்புறமா இதெல்லாம் நாங்க வந்து ஃபார் சேல்க்கு நாங்க கொண்டு வந்து வச்சிருக்கோம்.
ஓகே. ஓகே.
இதுதான் ரியல்.
இது இல்லாமல் வேறு வந்து பொதுவாக காமனாக நமக்கு கிஃப்ட்ஸ் வந்து கிடைக்கும்.
ஆமா, காமனா பாத்தீங்கன்னா கிஃப்ட். இந்த நீங்க இப்ப நம்ம ஷாப்பை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அந்த கிஃப்ட்டுங்களுமே பாத்தீங்கன்னா குட்டியில இருந்து நல்ல பெரிய பெருசா இருக்கிற வரைக்கும், மினியேச்சர்ல இருந்து பெருசா இருக்கிற வரைக்கும், அந்த மேஜிக் மிரர் வந்து எல்லாமே நம்ம ஷாப்ல இருக்கிறது எல்லாமே ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு கலெக்ஷனா தான் இருக்கும்.
ம். ஓகே.
யூஸ்வலா ஒரே மாதிரி இருக்காது. எங்களோட கான்செப்டே வந்து இப்ப நீங்க ஃபிளவர்ல பாத்தீங்க இல்லையா, அது போல எல்லாமே வெளியில யூஸ்வலா எங்கேயுமே கிடைக்காததா இருக்கணும்.
ஆமாம். ம்.
அதே சமயம் வாங்குறவங்களுக்கு சாட்டிஸ்பாக்சனா இருக்கணும், ஐ கேச்சிங் இருக்கணும், நம்ம கொடுக்குற மணிக்கு அது ஒர்த்தா இருக்கணும்.
ஓகே. ம்.
அதுதான் எங்களோட மெயின் கான்செப்ட்.
சரி, ஓகே.